நான் வந்து உட்கார்ந்துருக்க இடம் பார்த்தீங்க சொன்னால் சமணர்களுடைய படுகை இது வந்து இந்த இந்த கேட்டு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஆரம்பங்களில் தொடந்துருந்துச்சு இப்போ சமீப காலமாக அது வந்து அடைச்சி தான் இருக்குது இன்றைக்கி திருப்பமன்றத்தில் தான் இந்த சமணர் படுகை இருக்குது இந்த இன்றைக்கி திருப்பமன்றத்துடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பல கோயில்கள் இன்றைக்கி இருந்துருக்கு குறிப்பாக வந்து ஆறுபடை வீடில் முதல் வீடான முருகன் கோவில் இருக்குது அதுபோக பார்த்தீங்கன்னா மேலே காசி விஸ்வநாதர் இருக்கார் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிக்கந்தர் பாதுஷா தர்கா இருக்குது அதே போல் மலை அடிவாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு சிவன் கோயில் இருக்குது விநாயகர் கோயில் இருக்குது குலதெய்வ வழிபாட்டுக்கு நிறைய கோயில் நிறையா இருக்குது கருப்புசாமி கோயில் இருக்குது முனியாண்டி கோயில் இருக்குது இது போக இன்னும் பல்வேறு தெய்வங்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது அது போக பார்த்தீங்கன்னா பதினாலங்கால் மண்டபத்து பக்கத்தில் கிறிஸ்தவர்களுடைய தேவாலயம் ஒன்று இருக்குது இப்படி பல அம்சங்கள் நிறைஞ்ச இடம் தான் இந்த திருப்புறம் இப்போ இந்த திருப்புறத்தை பற்றி ஏன் இன்னைக்கு நம்ம பேசணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சமீபத்தில் குறிப்பாக டிசம்பர் இரு பதினெட்டில் ஒரு சம்பவம் இங்கே நடக்குது அது என்னான்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்திலேருந்து ஒரு குடும்பம் இன்றைக்கி வந்து நேர்த்திக்கடன் செய்வதற்காக தர்காவுக்கு வர்றாங்க அவங்க வந்ததை பார்த்த காவல்துறை அதை உடனே தடுத்து நிறுத்தி இங்கேலாம் வந்து பழி கொடு பலி கொடுக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கலப்புறாங்க அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது என்னென்னா திடீர்னு இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இருபது வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வாக்குவாதம் என்ன ஆகுதுன்னா இது ஒரு கடைசியில் ஒரு கட்டத்துக்கு மேலே அது இஸ்லாமியர்களுக்கும் காவல்துறைக்குமான ஒரு மோதலாக மாறுது அந்த மோதலை வந்து இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் பயன்படுத்தி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்து இஸ்லாமியர்கள் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் வந்து இப்படி புனிதத்தை கெடுக்குறாங்க ஆடு கட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய வதந்தியை கலப்புகிறான் அப்போ இந்த பகுதி மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது நான் எனக்கு வயசு இப்போ ஐம்பத்தி ஏழு ஆகுது நான் சின்னாலருந்து இங்கே தான் இருக்கேன் நான் ஒரு ஏழு எட்டு வயசுலேயே மலைக்கு மேலே கோயிலுக்கு போயிருக்கேன் நல்லா கோயிலுக்கு போயிருக்கு அங்கே போய் சக்கரை சூடம் பற்றியெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சா அவர் பூசை பண்ணி கொடுப்பார் சக்கரை கொடுப்பார் வாயில விட்டு மிச்ச சக்கரை அங்கே இருக்குது அவங்களுக்கு கொடுங்கன்னு வந்துடுவேன் அப்புறம் அது முன்னாடியில் வந்து கடாயெல்லாம் வெட்டி சமைச்சு சாப்பிடுவாங்க நம்ம இந்துக்களும் போய் சமைத்து சாப்பிடுவாங்க எல்லோரும் போவாங்க அவங்களுக்குள்ள பொருளை போகிற அவங்க தான் கொண்டு போவாங்க எல்லாரும் அண்ணன் தம்பி மாமச்சனெல்லாம் பழக்க வழக்கம் உண்டு பொருளை கொண்டு போகிறவங்களுக்கு இந்துக்கள் போவாங்க அது கோட்டை தெருவில் என்ன இருக்காங்க அவங்களெலாம் ஒரு சில பேர் மு முத்துனவங்க இல்லாமல் இருக்கலாம் மற்றவங்களெலாம் இருக்காங்க இன்னும் நிறையா பேர் இருக்காங்க நான் டெய்லி அவங்களையும் பார்ப்பேன் பேசுவோம் அண்ணன் தம்பி மாச்சின சித்தப்பேன் பெரியப்பேன் அபிச்சி ஆத்தா அப்படி தான் பழக்க வழக்கம் இருக்குது எல்லோரும் அன்னையிலேருந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க நானே வாக்கப்பட்டு வந்து முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு எங்கள் பிள்ளைகளுக்கு முடியலை வைக்கல நாங்கள் போய் அங்கே தான் மந்திரிச்சுக்குருவோம் மந்திரிக்கிறதுலேருந்து உடனே பாதுகாத்து கொடுப்பாங்க நம்ம க க கோட்ட கூட அங்கே கோயிலுக்கு சந்தனம் கொடுத்து போய் வேலை வெட்டி பார்ப்பாங்க அவங்க தாயா பிள்ளை மாமே மச்சனே எல்லாமே உறவு கொண்டாடி நல்ல முறையில் பார்த்துக்குருவாங்க வச்சுக்கிடுவாங்க அவங்களால எங்களுக்கு சிரமம் இல்லை எங்களால் அவங்களுக்கு சிரமம் இல்லை அப்படின்னும் போது இப்போ புதுசாக ஏதோ உருவாக்கிட்டு வருது அதெல்லாம் நடக்க வேணாம் அவத்தோ இப்ப இருக்கிறவங்க கொண்டு வராங்க பொதுமக்கள் எல்லாரும் பொதுமக்கள் சார்பாக தான் சொல்றேன் இங்க இருந்து இருக்கவங்க யாரும் அந்த பெருசாக நினைக்கிறல அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க கொண்டாடுறாங்க அவ்வளவு யாருக்கு யாரும் இடைஞ்சல் இல்லை இல்லை இது வரைக்கும் இடைஞ்சல் பண்ணல யாரும் நோம்பு காய்ச்சுவாங்க பிரியாணி போடுவாங்க இப்ப உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க எங்களுக்கு எங்க வீட்டுக்கே வரும் பிரியாணி அவங்க இது இது பண்றாங்களே முஸ்லிம்காரங்க பிரியாணி போடுறது வைக்கிறது போய் தாயா பிள்ளையா பழகுறோம்ல மாமா இந்த தங்கச்சிட்ட போய் குடு பிள்ளைகிட்ட போய் குடுன்னு சொல்லுவாங்க அதை வாங்கிட்டு வந்து பிள்ளையெல்லாம் சாப்பிடுவோம் நம்ம போய் கொடுக்குறோம் அதை இது பண்ணிக்கிருவாங்க நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அது மாதிரி அவங்களும் நடந்துக்கிருவாங்க பாண்டிகளுக்கு முழுக்க முழுக்க போக வேலைக்கு போனோடனே நாங்க முதல் காசு எங்க கூட வேலைக்கு தமிழர்கள் கூப்பிட்டு போறோம்ல காணிக்க கொடுத்துருவேன் காணிக்க கொடுத்து போட்டுட்டு வர சொல்லிடு எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த வந்து தொழில் நம்ம யாரையும் முடியாது எல்லா நம்ம தான் செஞ்சு தரோம் என்கிட்டையும் வந்து யாரும் சொல்லி இந்துக்கள் வேலை தராம இருக்க மாட்டாங்க நல்லா தருவாங்க நாங்க நல்லா முறையா செஞ்சு கொடுத்துருவோம் எந்த இதுவும் இல்லை சாப்பாடுலாம் போடுவாங்க மேல நாங்கெல்லாம் சாப்பிட்ருக்கோம் இருக்கோம் இல்லைன்னு சொல்ல முடியாது சாப்பிட்ருக்கோம் அங்க வந்து ஆடி அம்மாவாசைக்கு வந்து காசி சன்கிட்ட போய் அவசியம் ஆகும் அந்த அவசியம் போகும்போது பாத்தீங்கன்னா தர்கால போய் சக்கரவர்த்தியா குடுத்துட்டு வந்தா இங்க அவசியமே பண்ணுவாங்க அதெல்லாம் உண்டு இப்போதான் எதாவது வெளி ஆட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க நான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு வந்து ஜாதிய பத்தி இது வரைக்கும் ஜாதி சண்டைன்னு வந்ததில்லை தெருவுக்குள்ள மத சண்டைன்னு வந்ததில்லை மதினியில தான் என்னை எல்லாரும் கூப்பிடுறாங்க நானும் நாற்று நாள் தான் எல்லாத்துக்கும் உரிமையா கூப்பிடுவேன் நல்ல காலத்துக்கு அவங்களும் துணிமணி கொண்டு வந்து எனக்கு தருவாங்க நான் வாங்கி துணிமணி குடுத்துருக்கேன் எல்லாமே நல்லதா எல்லாம் நடந்திருக்கு இது வரைக்கும் ஆனா திருப்பணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா மத ஒத்துமை இங்கதான் ஒரு உதவி பண்றது இங்கதான் எல்லாருமே ஒண்ணுன்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க எனக்கு தலை சுத்துச்சுனாலும் பத்து பேர் வந்துருவாங்க என்ன மாதிரி இப்படி கிடக்குறா இப்படி கிடக்குறேன்னு சொல்லி எல்லாரும் வந்து பாப்பிட்டு வருவாங்க அதே மாதிரி நாங்களும் எதையுமே வேற்றுமையா பார்க்க மாட்டோம் ஆனா இங்க வந்து மத தூண்டு ஏதோ தூண்டி விடுறாங்க எல்லாரும் நாங்க அடிச்சுட்டு சாகணும்னு நினைக்கிறாங்களா என்னமோ ஆடு கோழி எல்லாம் நாங்க மலைக்கு பின்னாடி கருசாமியில கடை விட்டுறோம் கருசாமியில கடை விட்டுறாங்க அங்கிட்ட மழையில் பணம் உனத்துக்கு இருக்குது அங்கே ஐயனார் கோயில் இருக்குது அங்கே கடை விட்டுவாங்க வெயிலுந்தம்மங்களில் கடை விட்டுவாங்க ஊர்களில் இல்லை வெயிலுந்தம்மன் அந்த அம்மன் கிடா விட்டுவாங்க சேவல் பண்ணிவிடுவாங்க செய்வாங்க இப்போ இந்த மலை மேலே தான் வந்து கிடா விட்டுறதா மலை மேலே வந்து அந்த காலத்துலேருந்து செஞ்சுருக்காங்க அதாவது அவங்க வந்து இந்த சந்திரன்கூடு அப்படி முக்கியமான நாளன்னைக்கு போவாங்க எத்தனை ஆள் நம்மளுக்கும் போவாங்க நாங்கள்லாம் போய் சக்கரை வாங்கியிருக்கேன் நாங்கள்லாம் போய் சாப்பிட்ருக்கோம் எங்கெல்லாம் நாங்கள் இருக்கிற இறுதியாலாம் எல்லா ஆளுகளும் இருக்கிறவங்க ஒற்றுமையாக தான் இருக்கேன் யாரையும் எதையும் பற்றி பேசலாம் இல்லை அவங்க வேலை ஒன்று அவங்க ஒன்று பொதுமக்கள் அமைதியாக இருக்கான் இங்கே இங்கே விட்டுறாங்க இங்கே உள்ள பேச்சு முன் கோயில் இருக்குது அங்கே விட்டுறாங்க வெயில்ந்தம்மன் கோயில் இருக்குது வெயிலுந்தம்மன் கோயிலை விட்டுறாங்க அவங்க நேத்திக்கடாக செய்வாங்களா நேத்திக்கடங்க அவங்கவங்க அந்த மரக்காரங்க அந்த பங்காளியை சாமி கும்பிட்டு அவங்க அந்த ஊழல் முடிஞ்சப்பனால சாமிக்குரியதை கிடா வெட்டி சாமி கும்பிட்றாங்க அதே மாதிரி சேரோட்டத்துக்கு மறுநாள் இங்கே பங்காளி மல்லிகடி கருப்புட்டை வந்து பங்காளியெல்லாம் ஒன்னு சேர்ந்து அவங்க கிடா வெட்டி சாமிபிடுவோம் அதே மாதிரி அவர்களுமே அங்கே செஞ்சு சாவறுத்து இதெல்லாம் சாப்பிடுவாங்க ஏன் நம்மளே போய் அந்த சாமி இனத்தையே நம்ம பிள்ளைகளுக்கு சரியாயிருச்சுன்னு போய் அங்க சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சாவறுத்து நம்ம போய் அங்க பொங்கல் வச்சு சாப்பிட்டு வரோம் சமைச்சு சாவலை அறுத்து அங்கே சாமிக்கு கொடுத்துட்டு நம்மளே சமைச்சு சாப்பிட்டு ஏன்னா சரி கட்டி விட்டுறாரு அந்தல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு பயந்துருந்தாலும் அந்த மாதிரி அங்கே வச்சு சாமி கும்பிட்டு வருவாங்க பத்தி சூடம் பத்தி கொண்டு போய் சக்கரை கொண்டு போய் சாமி கும்பிட்டு வருவாங்க நம்ம பிள்ளைகளுக்கு சரியாயிருச்சு சரிப்படுத்திடுவாங்க சரிப்படுத்தி பேய் பிடிக்குது அரண் இருக்கு பயந்துருக்குன்னு அங்கே தான் போய் சா சரி கட்டுவாங்க தாழ்ம முத்துமாரி கோயில் இருக்கு கலைலேருந்து இதே முஸ்லீம் ஆளுங்க அங்கே போய் சாவறுத்து சாமி கும்பிட்டு வருவாங்க நான் பார்த்துருக்கேன் எத்தனை நேரம் அவள் கூடையும் போயிருக்கேன் அங்கேருந்து நான் சாப்பிட்ருக்கேன் அவளோட போய் இப்போ ஒன்றும் இல்லை ஏர்வாடிக்கு நம்ம போகிறோம் செம்மல் சௌரி பண்ணி விடுறாங்க உடம்புக்கு முடியாமல் போகிறோம் எத்தனை பேரை சவுரியம் பண்ணி விடுறோம் அவள் நல்லதே அது வரைக்கும் செஞ்சுக்கிருக்காங்க தாயா பிள்ளையாக ஒற்றுமையாக தான் இருக்கும் இப்போ எதாந்த கட்சின்னு சொல்லிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிறக்கா ரெண்டு மூணு மாதமாக அது தவறு இந்த ஊர் ரொம்ப நல்லா இருந்த ஊர் திருப்பமன்றம் தமிழ்நாட்டில் முக்கியமான ஊர் திருப்பமன்றம் அதை இன்றைக்கி வந்து விதர்ப்பமாக நினைக்கிற அளவுக்கு நடந்து ஆனா ரொம்ப மனசு வேதனைப்பட்டது இந்த ஒன்றரை மாசமா தான் ரொம்ப வேதனை எனக்கு எல்லாம் அழகதான் வருது டெய்லி இன்னைக்கு என்ன நடக்குமோ நாளைக்கு என்ன நடக்குமோ நம்ம வாழ்க்கை என்னடா இப்படி ஆயிருச்சு இந்த நம்ம இருக்க முடியுமோ இப்படி பேசுறோம் ஏன்னா இப்ப நல்லா பழகி இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து என்ன அடின்னு சொல்லி சண்டை எழுத்துட்டா நம்ம வேதனை தாங்க முடியாது நம்ம இந்த ஊர்ல பிள்ளைல நம்பி விட்டுட்டு நான் வேலை வெட்டிக்கு போயிட்டு வரேன் மூணு நாள் நாளும் வெளியே வேலைக்கு போயிட்டு வருவேன் அப்ப இந்த ஊருக்காரங்க தான் என் பிள்ளையில பாப்பாங்க ஒன்னுன்னா விட மாட்டாங்க தமிழும் முஸ்லிம்களும் ஒன்னா இப்படி பழகுறோம் தாய் மாமி மதுனி அக்கா தான் பழகுறோம் யாருமே தப்பா பழகினதே கிடையாது இது வரைக்கும் அதாவது எல்லாரும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இடம் இது ஏதோ ஒரு வேற ஒரு சூழ்ச்சிக்கு ஏதோ பிரச்சனை பண்றாங்க பட் வந்து இங்க இருக்கக்கூடிய முஸ்லீமோ இந்துக்களோ யாருமே சண்டை போடல எல்லாருமே ஒற்றுமையா தான் இருக்காங்க வெளியாட்கள் யாரும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிருக்காங்க இருக்காங்க மற்றபடிக்கு இங்க இருக்கக்கூடிய சொந்த எல்லாமே தாயா தான் பழகிட்டு இருக்காங்க யாருமே மாற்றி எல்லாம் ஆனால் வெளியில் இப்படி வந்து எப்படி கருத்து போயிட்ருக்கு யார் எப்படி உருவாக்கி இருக்காங்க இன்றைக்கி திருப்பூன்றத்துக்கே பெரிய ஆபத்து இருக்கிற மாதிரியும் இங்கே வந்து இஸ்லாமியர்கள் அவருக்கு முன்னாடி பல கூட்டங்கள் வந்து திட்டமிட்டு உருவாக்குறாங்க கலவரத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சங்கிகள் குறிப்பாக வானர கூட்டம் வாணர கூட்டம் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்குது அதில் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா காவல்துறையோட இன்றைக்கி நேரடியாக மோதல் உருவாக்குது அதில் இப்ராஹிம் ஒரு பிஜேபியுடைய அல்ல கையாக ஒரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பேட்டி கொடுக்குறாரு அப்புறம் அவங்களும் வந்து இப்படின்னா செய்யறாங்க அப்புறம் அழுது எல்லாம் நீ எங்களை காப்பாத்தலாம் எங்க ஒற்றுமையை பிரிச்சிடாத உலகத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும் நாங்களும் சேர்ந்து நல்லா இருக்கணும் அப்படிதான் நினைச்சு துவா செய்யறோம் அந்த துவா கபுல் ஆக்கணும் நல்லா தான் அதை வந்து இன்னைக்கு எடுத்துக்கிட்டா தமிழக முதல்வர் இதுல தலையிடணும் அவர் ஏன் மௌனம் ஜாதிக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல கம்முன்னு இருக்காரு இந்த மூணு மாசமா எந்த இதுவும் பதில் பேசுறாருல அவர் இதுல தலையிடணும்ல ஆ இப்போ இங்கே திருப்பவரத்தில் இருந்து சர்வ கட்சிக்கு வந்து கலெக்டரை மாட்டேன் மனு கொடுத்தாங்க சர்வ கட்சி வந்திருக்கீங்க தக்க நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க எல்லோரும் சேர்ந்து தக்க நடவடிக்கை எடுத்து இந்த ஊரை ஒற்றுமையாக எப்போயுமே இருக்கிற மாதிரி அதை செஞ்சு கொடுக்கணும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் எதுக்கு முதலமைச்சர் மௌனம் ஜாதிக்கிறாருன்னு தெரியல எல்லாம் அதை நடவடிக்கை எடுத்து எது நியாய அநியாயம்னு தீர்ப்பளிச்சா போதும் அவர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் நமக்கும் பாதிப்பு இல்லாமல் நடக்கணும் அவங்களால் நமக்கு திரமம் இல்லை எப்பயும் போல ஒற்றுமையாக இருந்தால் போதும் இந்த கும்பலுடைய சூழ்ச்சிகளை நாம் வந்து புரிஞ்சுக்கணும் இவர்களை நாம் வந்து புறக்கணிக்கணும் இவர்களை உடனடியாக இந்த காவல்துறை இந்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அவங்களுடைய வழிபாட்டு உரிமை நேற்றுக்கணும் செலுத்துவதை உரிமையை பறிக்கக்கூடாது அதே நேரத்தில் இந்த மக்களுக்கான ஒரு அரசியல் ஜனநாயக உணர்வு கொண்ட ஜனநாயக சக்திகள் அனைவரும் மக்களும் நம் மக்களை ஒற்றுமையை நம்ம வந்து பலப்படுத்தணும் அதற்காக நம்ம தொடர்ந்து குரல் கொடுக்கணும் ஏன்னா இப்போ மதுரையில் இருபத்தொம்பதாம் தேதி அனைத்து ஜனநாயக செயலர் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணி வர்ற பிப்ரவரி தேதி மதுரை மாவட்ட ஆட்சியரில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்ததாக யோசிச்சுருக்காங்க ஏன்னா வந்து நாலாம் தேதி பிஜேபிக்காரங்க பெரிய அளவில் நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லி இப்போ நீ செய்தித்தாளெலாம் பார்த்துருப்பீங்க அப்போ மதுரையில் இப்படி ஒரு அசம்பாவிதம் இது நடந்துடக்கூடாது அதை வந்து நாம் வந்து தடுக்கணும் மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்கணும் ஏன்னா இங்கே பல்வேறு பாரம்பரியம் இருக்குது வரலாறு இருக்குது அப்போ அந்த வந்து பாரம்பரியத்தையும் வரலாறையும் நம்ம பாதுகாக்கணும் இன்றைக்கி மக்கள் ஒற்றுமையை சீர்துழைக்கக்கூடிய எந்த தான் அதை அப்புறப்படுத்தணும் குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பிஜேபியை நாம் வந்து வளர வந்து அவர்களுடைய அவர்கள் நடவடிக்கையை நாம் கண்டிக்கணும் அவர்களை வந்து அதற்கு எதிரான ஒரு போராட்டங்கள் நாம் கட்டியமைக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லிக்கிறோம் நன்றி வணக்கம்